ஓவேலியில் யானை தாக்குதல் ஐந்தாம் நம்பர் பாடியில் வீடு சேதம் குடும்பத்தினர் அதிர்ச்சி வனத்துறை தீவிர கண்காணிப்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் வட்டத்தில் உள்ள ஓவேலி கிராமத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் யானை ஒன்று புகுந்து வீட்டை தாக்கியுள்ளது. தகவலின்படி, ஓவேலி பகுதியில் உள்ள ஐந்தாம் நம்பர் பாடி பகுதியில் வீடு ஒன்று யானை தாக்குதலால் சேதமடைந்துள்ளது. வீட்டின் சுவர் மற்றும் கதவு இடிந்து சேதமடைந்துள்ளன. அதிர்ஷ்டவசமாக வீட்டில் இருந்த குடும்பத்தினருக்கு எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை. யானையின் சத்தத்தால் அருகிலிருந்த மக்கள் பீதியடைந்து வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இது முதல் முறையல்ல, அடிக்கடி யானைகள் வந்து பண்ணை மற்றும் வீடுகளை சேதப்படுத்துகின்றன. எங்கள் உயிர் பாதுகாப்பிற்காக நிரந்தர தீர்வு வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓவேலி பகுதியில் யானைகள் அடிக்கடி உலவும் பகுதியாக உள்ளது. காட்டு எல்லைக்கு அருகே இருப்பதாலும் வேலிகள் சேதமடைந்துள்ளதாலும் யானைகள் நேரடியாக கிராமத்திற்குள் நுழைகின்றன. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் பலமுறை வீடுகள் சேதப்பட்டுள்ளதாக கிராம பொதுமக்கள் தெரிவித்தனர். ஒரு பக்கம் இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் அவசியம், மறுபக்கம் மனிதர்களின் உயிர் மற்றும் சொத்து பாதுகாப்பு. இதன் நடுவே நிற்கும் ஓவேலி மக்கள் உடனடியாக தீர்வை எதிர்பார்க்கின்றனர்.